Thalaivar Rajinikanth அவர்களுடைய பிஆர்ஓ ரியாஸ் கே அகமது வந்து ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருந்தார். அந்த ட்வீட்டை பார்த்ததுக்கப்புறமா ஒருவேளை கூலி ஃபர்ஸ்ட் சிங்கிள் இன்னைக்கு இல்லையா அப்படின்னு ரசிகர்கள் குழம்புற அளவுக்கு இப்போ ஒரு விஷயம் ஒன்று பண்ணியிருக்காரு. சொல்கிறதா சொல்கிறாங்க, தெளிவாக ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. பட் இவர் என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, தேவா 24 25 அப்படின்னு போட்டு ஆகஸ்ட் 14 தரமான சம்பவம் அப்படின்னு போட்டிருக்காரு. ஓகே, ஆகஸ்ட் 14 தலைவரோட கூலி படம் ரிலீஸ், அது வந்து சிறப்பான தரமான சம்பவம் தான். இந்த 24 25 அப்படின்னு போட்டு டாட் டாட்டாக வச்சுருக்காரு, இதுக்கு என்ன அர்த்தம்? ஒருவேளை கூலி இந்த ஃபஸ்ட் சிங்கிள் வந்து நாளை அல்லது நாளான்னைக்கு தான் ரிலீஸ் ஆகுதா? இன்றைக்கி சாயங்காலம் 6 மணிக்கு சன் பிக்சர்ஸ் நிறுவனம் அப்டேட் மட்டும்தான் கொடுக்க போகிறாங்களா, என்றைக்கு ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிற அப்டேட், அல்லது தலைவரோட ஃபஸ்ட் சிங்கிளே இன்றைக்கி ரிலீஸ் ஆக போகுதா? ஒரே குழப்பத்திலேயே இருக்காங்க ரசிகர்கள், குழப்பத்திலேயே வச்சுருக்காங்க. சரி, என்ன இருந்தாலும் இன்றைக்கி 6 மணிக்கு சன் பிக்சர்ஸ் தெளிவாக சொல்லிடுவாங்க, ஒன்றா ஃபஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் ஆகும் அல்லது எப்போ ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிற அப்டேட்டை வெளியிடுவாங்க. சரி, அதை பார்த்துட்டு மீண்டும் அதை பற்றி பேசுவோம்.